அகி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்றைக்கி இந்த தை அமாவாசையில் ஒரு முக்கியமான நாள், அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, அமாவாசை வந்திருக்க நேரத்துலேருந்து அபிஜித் நட்சத்திர நேரத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே இந்த நட்சத்திரமானது மாதத்தில் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ வரக்கூடியது தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த வகையில் வந்து இந்த தை மாதம் அபிஜித் நட்சத்திரமானது 29/1/2025 அன்னைக்கு எத்தனை மணிக்கு வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நேரத்தில் வந்து நம்ம இறைவனிடம் நம்ம பிரார்த்தனையை வைக்கும்போது அது கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனையை வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்மளுக்கு வந்து ஏற்கனவே 27 நட்சத்திரங்களை பற்றி தெரியும். ஆனால் 28வதாக ஒரு நட்சத்திரமும் இருக்குது, மிக சக்தி வாய்ந்த நட்சத்திரம், அதுதான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை வந்து மனிதர்களிடம் கொடுக்கும்போது அவங்க தவறாக பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறக்கையில் ஒளித்து வைத்ததாக நம் சாஸ்திரங்கள் வந்து சாஸ்திரத்திலும் புராண கதைகளிலும் சொல்கிறாங்க. உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்திற்கு இடைப்பட்ட 20 நிமிட காலத்தை தான் வந்து நம்ம அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இது அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது இருக்குது, அது வேற, அபிஜித் நட்சத்திரம் வேறு. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து தினந்தோறுமே 11:45 முதல் 12:15 வரை வரக்கூடியது. இந்த காலகட்டத்திலையும் நம்ம பிரார்த்தனை வைக்கலாம், அதுவும் நிறைவேறும். இருந்தாலும் இதை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது வந்து அபிஜித் நட்சத்திர நேரமாகும். இந்த நட்சத்திர நேரம் வந்து தை அமாவாசை அன்னைக்கு 20 நிமிடங்கள் மட்டுமே தான் அந்த இருக்க போகுது. அந்த 20 நிமிடத்தில் நீங்கள் வந்து இறைவனோட என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அது எப்போ அப்படின்னா, ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:08 மணியிலிருந்து 8:32 மணி வரைக்கும் இந்த நேரம் அபிஜித் நட்சத்திரமானது இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து உங்களோட பிரார்த்தனையை பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது நடக்கும். முதல் முறை அபிஜித் நட்சத்திர நேரத்தில் என்ன பிரார்த்தனை நீங்கள் வைக்கிறீங்களோ அதை தான் தொடர்ந்து ஒரு ஒரு அபிஜித் நட்சத்திர நேரத்துலையும் நீங்கள் ஒரே பிரார்த்தனை இதை தான் வைக்கணும். அது உங்களோட பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் அதை தான் வைக்கணும். நீங்கள் மாற்றி மாற்றி ஒரு ஒரு டைம் மாற்றும் போது அந்த பிரார்த்தனையானது நிறைவேறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நீங்கள் ஒரு பிரார்த்தனைனா அந்த ஒரு பிரார்த்தனையை மட்டுமே தொடர்ந்து வேண்டிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அது நடக்கும். பூஜை அறையில் விளக்கேற்றி அதன் முன்னே உட்காந்து வந்து உங்களோட பிரார்த்தனையை வைக்கலாம். என்னென்ன பிரார்த்தனை அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல வேலை கிடைக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பிள்ளைகள் நன்றாக இருக்கணும், குடும்ப ஒற்றுமை, கடன் தீரணும், இந்த மாதிரி என்ன வேண்டுதல் வச்சிங்கனாலும் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதனோட மந்திரங்களை வந்து நீங்கள் சொல்லி பாராயணம் பண்ணணும். என்ன அப்படின்னா வந்து உதாரணமாக வந்து உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா வந்து ஹனுமன் மந்திரம், கடன் சுமை குறையணும்னு நினச்சிங்கன்னா மகாலட்சுமி மந்திரம், பண வரவு அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா குபேர மந்திரம், இப்படி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி நம்ம பிரார்த்தனையை இறைவனிடம் வைக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு தான் இஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுக்கான மந்திரத்தை சொல்லி கூட அந்த பிரார்த்தனையை வைக்கலாம். அதில் எந்த தகரும் இல்லை. மொத்தத்தில் இந்த 20 நிமிஷத்தில் வந்து உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி பிரபஞ்சத்திடம் நம்பிக்கையோடு உங்கள் பிரார்த்தனையை சொல்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் நம்பிக்கையோட ஒரு மனதோடு இந்த பிரார்த்தனையை செய்யணும். அப்போ தான் அது நடக்கும். உங்களோட நம்பிக்கை தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்கள் நம்பிக்கைக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்துங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அமாவாசை திதியோடு சேர்ந்து வந்திருப்பதால் இந்த நேரத்தில் குலதெய்வத்திற்கு நன்றி சொல்லலாம், முன்னோர்களுக்கு நன்றி சொல்லலாம். அதன் மூலம் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். நன்றி.